சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் Sivakarthikeyan நடிப்பில் உருவாகி வெளிவந்த படம் தான் பராசக்தி. இந்த படத்தில் ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களை நடித்திருந்தனர். அது மட்டும் இல்லாமல் பேசில் ஜோசப், ராணா டகுபதி கேமியோ ரோலில் என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைத்திருந்தார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கு. இந்த நிலையில உலகளவில் இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி படம் 2 நாட்களில் உலகளவில் 45 கோடி இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. வருகிற நாட்கள் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.